எல்லாரும் எழுந்து விட்டீங்களா சுபோல? நபி தடுக்கப்பட்ட சில விடயங்கள், நபிமொழி ஆதாரம். பாகம் 2. உள்ரங்கம் கெட்டு வெளிரங்கம் சீராயிருத்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்: நான் சில கூட்டத்தினர்களை அறிவேன். அவர்கள் நாளை மறுமையில் திஹாமாவில் காணப்படும் வெண்ணிற மலைகளைப் போன்று நன்மைகளுடன் வருவார்கள். அல்லாஹ் அவற்றை பரத்தப்பட்ட புழுதியைப் போன்றதாக ஆக்கிவிடுவான். அப்பொழுது ஸவ்பான் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள்: அல்லாஹுவின் தூதரே, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என கூறி அவர்களை எங்களுக்கு தெளிவுபடுத்துவீர்களா? இல்லையெனில் நாங்கள் அறியாமலே அவர்களில் நின்றும் ஆய்விடுவோம். அப்பொழுது நபி அவர்கள் கூறினார்கள்: அவர்கள் உங்கள் சகோதரர்கள், உங்களைப் போன்றவர்கள். நீங்கள் இரவில் நின்று வணங்குவதைப் போன்று நின்று வணங்குவார்கள். ஆனால் அவர்கள் தனிமையில் தடுக்கப்பட்டவற்றைச் செய்ய சந்தர்ப்பம் அமைந்தால் அவற்றைச் செய்து விடுவார்கள்.